வணக்கம் நண்பர்களே, நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி பல விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி நடிகை மீனா அவர்கள் பல விஷயங்களை கூறியுள்ளார்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்குமே அவர் ஒரு கிராமத்து ஒரு நாயகன். கிராமத்தில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான். இந்த மாதிரி வானத்தை போல் அந்த மாதிரி ஷூட்டிங்லாம் மதுரை இந்த பக்கம் கொஞ்சம் கொஞ்சம் கிராமத்தில் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த கிராமப்புறத்தில் இருக்கிற ரசிகர்கள் பார்த்திங்கன்னா அவ்வளோ வருவாங்க. அதை பொறுத்த வரைக்குமே மீன் குழம்பு சாப்பாடெல்லாம் அங்கே நிறைய வரும். மதுரை நாக்கில் ஐர மீன் அவர் ரசிகர் மன்ற தலைவர்கள் அவர் வாரான்னு தெரிஞ்சாலே அங்கேருந்து வீட்டில் இருந்து செஞ்சு கொண்டு வந்துடுவாங்க. கூட இருக்கவங்களுக்கும் கொண்டு வருவாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, அவங்க ஷூட்டிங்கை ஏதாவது காடுகளில் தான் வச்சு செட் போட்டு எடுத்தோம்னா அங்கே பார்க்க வராங்கன்னா அவங்களுக்குமே சாப்பாடு போட்டு அழகு பார்க்கக்கூடிய ஒரு மனிதர்கள் தான் கேப்டன் விஜயகாந்த் சார். இன்னொரு பொறுத்த வரைக்கும் நல்லா ஜாலியாக பேசுவார். மீனா இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சொல்லி மற்ற நடிகை மாதிரி எந்த ஒரு டிஸ்டர்பும் நடிக்கிற மாதிரி பண்ண மாட்டார். ஷூட்டிங்னா ஷூட்டிங் டயத்தில் இது பண்ணுவார், மேக்கப்பில் இது பண்ணுவார், இதை எடுத்துக்கலாமா அதை எடுத்துக்கலாமான்னு கேட்பார். அந்த ஒரு ஈகை குணம் அவர்கிட்ட இருந்து நான் நிறைய கற்றுருக்கிறேன். அவரை மாதிரி அவர் பண்புகள், ஹெல்பிங் மைண்டை வந்து அவர் எல்லாருக்கும் பண்ணுவார். அப்படி ஒரு நல்ல ஒரு நடிகருக்கு ஒரு ஒரு ஹெல்பிங் மைண்டு நாயனாக பார்த்தது அது அவர் மட்டும்தான். எவ்வளோ நடிகர் கூட நடிச்சிருக்கிறோம், ஆனால் விஜயகாந்த் சார் மாதிரி எந்த ஒரு நடிகரும் இது வரைக்கும் கிடையாது. தெலுங்கு, கன்னடா எல்லா மொழியிலும் நடிச்சிருக்கிறேன் கேரளாவில். ஆனால் கேப்டன் சார் தான் தமிழகத்திலே மிக ஒரு சிறந்த நடிகர்களே அவர் ஒரு சிறந்த நடிகர். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி நடிகை மீனா அவர்கள் அற்புதமான சில விஷயங்களை கூறியுள்ளார்கள். கேப்டன் என்கிற ஒரு பேருக்கு பொருத்தமான ஒரு நடிகர் யார் என்றால் அது விஜயகாந்த் சார் தான். கருப்பு அழகிலேயுமே ஒரு அழகு படைத்த ஒரு கேப்டன் சார். அவர் கூட நிறைய படம் பண்ணியிருக்கிறேன். எனக்கு அவர் கூட பண்ண படங்கள் எல்லாமே நல்ல ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்படங்கள் தான். அதனால் எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். அவரை ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னு சொல்லி நடிகை மீனா அவர்கள் கேப்டனை பற்றி பல விஷயங்களை சூப்பராக கூறியிருக்கிறாங்க.